இந்த பிரபஞ்சத்தில் உயிர் தோன்ற வேண்டுமென்றால் அது அவ்வளவு எளிதல்ல. மனிதர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் இந்த பூமி. இது சூரியனிடமிருந்து மூன்றாவது கோள். நமது சூரியனைச் சுற்றி 8 கோள்கள் காணப்படுகிறது. ஆனால் உயிர்கள் வாழ்வதற்கான தகுதி இந்த பூமிக்கு மட்டுமே உள்ளது. மேலும் வாழ்வதற்கான அமைப்புகள் எங்காவது கிடைக்குமா என்று இன்றளவும் வான்வெளி ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மனித முயற்சியால் எவ்வளவு தூரம் ஆராய்ச்சி செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் செயற்கைக்கோள்கள் செலுத்தி அறிவியல் வல்லுநர்கள் ஆராய்ச்சி செய்துள்ளனர். இருப்பினும் வேற்று கிரகவாசிகள் இருப்பதற்கான முழுமையான ஆதாரம் இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்கள் என்பது மட்டும் எப்படி சாத்தியமாகும் என்றால், நாம் இருக்கும் இந்த இடத்தை பால்வெளி அண்டம் என்று கூறுவார்கள். சூரியன் என்பது ஒரு நட்சத்திரம். இதனைச் சுற்றி 8 கோள்கள் காணப்படுகிறது. கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் சேர்ந்ததுதான் அண்டம். பல கோடிக்கணக்கான அண்டங்கள் சேர்ந்ததுதான் பேரண்டம். நம் கோள்கள் போன்று கோடிக்கணக்கான கோள்கள் இந்த பிரபஞ்சத்தில் காணப்படுகின்றன. நாம் இருக்கும் இந்த பூமி ஒரு புள்ளி போன்றது. இங்கு உயிர் இருக்கும்போது நாம் யோசித்து பார்க்க முடியாத அளவு பெரியது இந்த பிரபஞ்சம். எங்காவது உயிர்கள் வாழ தகுதியான கோள்கள் இருக்கும் என்பதுதான் ஆராய்ச்சியாளர்கள் கருத்து. நாம் யோசித்து வைத்திருப்பதெல்லாம் வேற்று கிரகவாசிகள் என்றால் நம்மை போன்று கால்கள், கைகள், தலையுடன் சற்று வேறுபட்ட உருவங்களாக இருப்பார்கள் என்று. நாம் வசிக்கும் இடத்தை பொறுத்து நமது உருவங்கள் இருக்கின்றது. அதுபோல வேறு கோள்களில் உள்ள தகவமைப்புக்கு ஏற்றவாறு அவர்களது உருவங்கள், அங்குள்ள உயிரிகள் உருவங்கள் மாறியிருக்கும் என்பதுதான் கருத்து. நம்முடைய சக்திக்கும் அவர்களுடைய சக்திக்கும் வேறுபாடு இருக்கலாம். நமது அறிவியல் விஞ்ஞானிகள் இதுவரை நமக்கு அருகிலுள்ள சுமார் 8000 புறக்கோள்களை ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். புறக்கோள்கள் என்பது நமது 8 கோள்களை தவிர மற்றவற்றை புறக்கோள்கள் என்கிறார்கள். வெறும் 8000 கோள்களை ஆராய்ச்சி செய்த இந்த பிரபஞ்சத்தில் எண்ணி பார்க்க முடியாத அளவு பல கோடி கோள்கள் இருக்கின்றன. இதில் வேறு உயிரினங்கள் இல்லை என்பதை எப்படி கூற முடியும்? அதற்குத்தான் நம் விஞ்ஞானிகள் வேற்று கிரகவாசிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் என்று கூறுகிறார்கள்.